நவம்பர் ஆறு வியாழக்கிழமை day five of one ingredient one week சீரீஸில் இன்றைக்கி நாம் கேரட்டை வச்சு ஒரு அட்டகாசமான லட்டு தான் பார்க்க போகிறோம். இது நீங்கள் நார்மலாக பார்க்குற லட்டை விட கொஞ்சம் வித்தியாசமானது. ஏன்னா அடுப்பே யூஸ் பண்ணாமல் இந்த லட்டை நாம் சமைச்சு முடிக்க போகிறோம். இதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கலாம். அதில் அரை கப்புக்கு துருவன கேரட் சேர்த்துக்கோங்க. இது கூட கால் கப்புக்கு ஓட்ஸ் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் இங்கே எட்டு வால்நட், பத்து முந்திரி, பத்து பாதாம் எடுத்திருக்கேன். இதை அப்படியே மிக்சி ஜாருக்குள்ளே போட்டாச்சு. அடுத்ததாக இதுக்கு ஸ்வீட்னஸ்க்காக நம்ம ரெண்டு விஷயங்கள் சேர்க்க போகிறோம். ஒன்று பேரிச்சம்பழம், இன்னொன்று கொஞ்சமாக ஹனி. பேரிச்சம்பழத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபதுல இருந்து இருபத்தி அஞ்சு பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. இதை பத்து நிமிஷத்துக்கு சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணியெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இதில் போட்டுக்கோங்க. ஹனி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு ஊற்றிக்கோங்க. இது எல்லாத்தையும் அப்படியே வந்துட்டு போட்டு மிக்சியில் அடித்து எடுத்துக்கோங்க. பேஸ்ட்டாக ஆகக்கூடாது. பல்ஸ் மோடில் போட்டு ஒன்றுக்கு ரெண்டாக அரையிற மாதிரி பண்ணிக்கோங்க. மிக்சியில் பல்ஸ் மோடில் இதை அரைச்சி எடுத்தாச்சு. இதை அப்படியே ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறோம். இப்போ இதை நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு எடுக்க போகிறோம். இதுக்காக நான் ஒரு சின்ன குழிக்கரண்டி இங்கே எடுத்திருக்கேன். எல்லா லட்டும் ஒரே சைஸில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. உங்களுக்கு ஒருவேளை இந்த பச்சையான கேரட் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் ஒரு பேன் எடுத்து அதே அரை கப் கேரட்டை லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் பண்ணும்போது இதோட ஷெல்ஃப் லைஃபும் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிட்டு இங்கே நான் டெசிகேட்டட் கோகோனட் வச்சுருக்கேன். அதில் நம்ம இதை வந்து கோட் பண்ணி எடுத்துக்கலாம். பொதுவாக பிளேட்டில் வச்சு டெசிகேட்டட் கோகோனட்டில் வந்து நீங்கள் ஒரு கோட் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு சின்ன பவுலில் போட்டிங்கன்னா அழகாக உங்களோட கைப்படாமல் இதை நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாம். இது ஒரு சின்ன டிப் தான், கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா லட்டையும் உருட்டி முடிச்சாச்சு. இதை அப்படியே அழகாக வந்து டேபிளில் அசம்பிள் பண்ணுறேன் பாருங்கள். இதுக்கு கொஞ்சம் அழகு சேர்க்குற மாதிரி நான் வந்து திராட்சையை மேலே வச்சுருக்கேன். நீங்கள் முந்திரி கூட இது மேலே வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும் பார்க்க. இப்போ இந்த லட்டை நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள், உள்ளே எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. இது அப்படியே வந்துட்டு நீங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வராங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக பண்ணி சர்வ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரொம்பவே ஹெல்த்தியான லட்டும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி கேரட்டை வச்சு உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தெரியும் அப்படின்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நிச்சயமாக ட்ரை பண்ணி பார்க்குறேன்.